அனைவருக்கும் வணக்கம். நடைபெற்ற ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றாலும் நாம் தமிழர் கட்சியானது அசுர வளர்ச்சியை நோக்கி மேல் நோக்கி செல்கிறது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுவதற்கான ஒரு அடித்தளமாக அமைந்திருக்கிறது. மக்களுடைய மாற்றத்தை பார்க்க முடிகிறது. பெரியாரின் பொன் பிம்பம் உடைக்கப்பட்டது. பெரியாரை பேசினால் வாக்கு விழாது என்ற நிலையில் சென்ற இடைத்தேர்தலில் நடைபெற்ற வாக்குகளை விட தற்போது வாக்குகள் அதிக இருபத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி பத்து வாக்குகள் எடுத்து இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளது. ஆனால் இவர்கள் எதிர்க்கட்சி சார்ந்தவர்கள் எல்லாம் ஒரு குற்றம் சாட்டுகிறார்கள். என்னவென்று சொன்னால், இது பிற கட்சிகள் சார்ந்த வாக்குகள், மக்கள் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான ஆட்சி சிறப்பாக கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது, அதற்காக மக்கள் பார்த்து வாக்களித்தார் என்று ஒரு மேலோட்டமான ஒரு மக்களுடைய நம்பகத்தன்மையை பெறுவதற்கு பேச்சுக்களாக கூறுகிறார்கள். இந்த நடைபெறுகின்ற திமுக ஆட்சியின் ஆட்சி அவலங்களானது மிக படு கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு அறிந்ததே உண்மை. அண்ணா பல்கலைக்கழகம் தொடங்கி பள்ளி பள்ளி கல்லூரியில் ம மாணவர்கள், பள்ளி குழந்தைகள், மாணவர்கள் எல்லாம் எப்படி ஒரு ஒரு சீர்கெட்ட நிலைகள் கொண்டு கொண்டு நடக்கின்றது மக்கள் கண்கூட தெரிந்த விடயமாக இருக்கிறது. இவ்வளவு தெரிந்தும் இந்த மக்கள் ஏன் வாக்களிக்கிறார் என்று சொன்னால், இந்த மண்ணுக்கும் எதிர்காலத்துக்கும் தேவையான அரசியல் எது, எதுக்காக நம்ம ஒரு கட்சி வாக்களிக்கிறோம், எந்த வேட்பாளர் எப்படிப்பட்டவர் பின்புலத்தில் வருகிறார், இவர் இது மட்டும் என்ன செய்து கொண்டிருந்தார், இவர் சரியான ஆளா அப்படி என்பதெல்லாம் பார்ப்பதில்லை. எந்த கட்சியில் நிற்கிறாங்க, எவ்வளோ காசு கொடுப்பாங்க, இதை பற்றுமே பெற்றுக்கொண்டு நீங்கள் வாக்களிப்பீர்களானால் எதிர்காலம் மிக கேள்விக்குறியாகும். சில நாடுகளை போய் இலங்கையை பார்த்து கொள்ளுங்கள். சில சில நாடுகளை பார்த்தீங்கன்னாக்கா மிகுந்த பொருளாதார நெருக்கடி வந்து மக்கள் அழல்பட்டு கொண்டாங்க, விலைவாசி என்று போய். அது ஒரு நிலைமை இங்கே வரும், உண்டாகும், கண்டிப்பாக உண்டாகும். இப்படி அறிவார்ந்த மக்கள் சிந்திக்காமல் என்ன நடக்குது எது நடக்குது தெரியாமல் இவ்வளவு தூரம் நாம் தமிழர் சேர்ந்தவர்கள் மேடை போட்டுக்கிறோம், மைக்கு பிடிச்சி அங்கேயும் கத்தி எதுக்காக நம்ம அரசியலை போட்டி எடுக்கிறோம், எதுக்காக வாக்களிக்க வேண்டும், நம்ம மண்ணுக்கான அரசியல் எது, இவங்க எப்படி ஏமாற்றப்படுகிறார்கள், எல்லாத்தையும் விலாவாரியாகவும் எடுத்து கூறியும் என்னதான் மக்கள் புரிந்து கொண்டார்கள் என்பது தெரியவில்லை. அவர்கள் எதிர்பிரசாரத்தை வைக்கிறார்கள், குற்றத்தை சுமத்துகிறார்கள் நாம் தமிழர் மீது. ஏன்னாக்கள் அவர்கள் மீது வன்மம், அவர்களுக்கு தமிழர் அல்லாதவர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தமிழ் சம்பந்தப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி வந்துவிட்டால் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாதுன்றது இந்த கோணத்தில் இதாவது பல கட்சிகளை இணைத்து கொண்டு காசு பணத்தை வச்சுக்கொண்டு மீடியா பணத்துகளை வச்சுக்கொண்டு அவதூறுகளை சுமத்தி வாக்குகளை பெறு பெறுகிறார்கள். அதெல்லாம் நீ எத்தனை லட்சம் வாக்குகளை வெற்றி பெற்றாலும் அது படு தோல்விதான். மக்கள் மத்தியிலே வென்றது நாம் தமிழர் கட்சி தான் என்பது கண்கூடாக தெரிகிறது. மக்களை நாம் சிந்திக்காவிட்டால் கண்டிப்பாக இந்த, ஏன்னா பெரும்பாலும் இடைத்தேர்தல் என்று சொன்னால் நிறைய கட்சிகள் எல்லாம் இதில் போட்டியிட இவங்க அராஜக புகையில் எடுப்பாங்க, தேர்ந்து கொண்டு தான் இவங்கள் பங்கேற்கவில்லை. இருந்தாலும் நான் வளர்ந்தவர்களுடைய நாம் தமிழர் கட்சி என்பதால் இவர்கள் போட்டியிட்டு இது இந்த இத்தனை வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இதுவே வந்து மிகப்பெரிய வெற்றி தான் இந்த நாம் தமிழர் கட்சி. தனித்து போட்டி, இந்த கட்சியிடம் கூட்டணி இல்லை, கொள்கை கோட்பாடு இதெல்லாம் எடுத்துரைத்து மேடை மேடை போட்டு மக்களுடைய கத்தி பதினஞ்சு நாளுக்குள்ளும் தெரு தெருவாக கத்தி மேடை போட்டு கத்தி வாக்கு பெற்றிருக்கிறாங்க. மக்களோட கருத்துக்களை எடுத்துரைத்து பெற்றிருக்காங்க. ஆனால் இவர்கள் மேடை போடுவதில் மைக்கு பிடிச்சி எதுவும் பேசுவதில்லை. மக்கள் காசு கொடுத்தா ஓட்டு போட்டு விடுவாங்க என்ற மனையில் தான் இந்த நாம் திமுக ஆட்சி இருக்கிறது என்பது தெரிகிறது. பிரச்சாரத்துக்கு தடை, பிரச்சாரம் போனால் தடை போடுறது, வன்முறையில் எதிரி விடுது, அல்ல கைகளை ஒத்தி எதிராக பிரச்சாரம் பண்ணுவது. நான் பெரியார் பெரியார் பேசிகிட்டு இருந்தேன். பெரியார் மட்டும் நூற்றி நாற்பத்தி ரூபாய்க்கு தான் போட்டு பெற்றிருக்கிறாங்க. திமுக வந்து பெரியார் சார்பாக ஒரு ஆள் நிறுத்தி இருந்திருக்காங்க. நூற்றி நாற்பது ரூபா பெற்று பெற்றிருக்காங்க, வாக்குகள் பெற்றிருக்காங்க. பெரியார் ஒன்றும் எடுபடவில்லை. திமுக பல கட்சிகளை இணைத்து கொண்டது, பல அமைப்புகளை வச்சு பேராக வச்சு கொண்டு தான் இத்தனை வாக்குகள் வாங்கியிருக்குது. அவர்களெல்லாம் தனித்தனியாக ஆதரவு இல்லாமல் தனித்தனியாக போட்டியிட்டால் திமுக வந்து வரும் வருகின்ற சட்டமன்ற தேர்தல்களும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் படுதொலி கண் கண்டிப்பாக உறுதி. மக்களுக்கு சட்டியாக படம் நாட்டுவார்கள் போட்டுவார்கள். இடைத்தேர்தல் என்பதாக ஆளுங்கட்சியாக இருப்பதால் மக்கள் வந்து வாக்களித்திருக்கிறார்கள். இதனுடைய அதிருப்தி கண்டிப்பாக வருகிற இரண்டாயிரத்தி இருபதாம் தேர்தலில் மிக படுகோலமாக போட்டியிடுமே எந்த மாற்று கருத்துமே இல்லை. மக்கள் எந்த நிலையில் இன்னும் மாறவில்லை என்று சொன்னால் எதிர்கால சமுதாயமும் வரும் குழந்தைகளையும் பாதுகாப்பற்ற கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, எவ்வளோ பிரச்சனை, ஏராள பிரச்சனை நடக்குது. சமூகத்துக்கு சூழல் யாராச்சும் போராடினாங்கன்னா அவங்கள வந்து மிரட்டுவது, கொலை செய்வது, ஏராள குற்றப்பணிகளை கொண்டிருக்கிறாங்க. இவ்வளோ தூரம் இந்த கட்சியெல்லாம் ஆளுங்கட்சிகள் இருக்கின்ற அல்ல அக்கப்போர்களையும் அட்டூழியங்களையும் எடுத்துரைத்து நாம் தமிழ் எவ்வளோ எடுத்துரைக்கிறாங்க. அந்த மக்கள் காது சென்று விடாமல் இருக்கிற அந்த ஊடகத்துறைகளை வைத்துக்கொண்டு மறைத்து கொண்டிருக்கிறது. சின்ன விஷயம் சம்மந்தம் இல்லாமல் இடங்களை மட்டும் பேசிக்கொண்டு மக்களை சென்று கொள்வது. இப்போ நோட்டா ஐயாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறது. இதனால் என்ன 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 பயன் ஒன்று சொல்லுங்கள்? நல்ல ஒரு ஆட்சியாளர் தேர்ந்தெடுக்க வேண்டும். இரண்டே கட்சி தான் போட்டியிடுகிறது. இப்போ திமுக நல்ல கட்சி இருந்தால் அதுக்கு போட்டிருக்கணும், நாம் தமிழர் கட்சி மாட்டோம்னா அதுக்கு போட்டிருக்கணும் அப்படின்னு எதுக்குமே இல்லாமல் நோட்டாவுக்கு போடுறீங்களே நீங்கள். எதுக்கு எதுக்காக மெனக்கெட்டு வந்து ஓட்டால் ஓட்டு போடுறது? நீங்கள் வீட்டிலே இருந்திருக்கலாமா நீங்கள்? நல்ல ஆட்சி அமைக்கணும்னு சொல்கிறீங்க. இந்த ரெண்டு கட்சி சரியில்லை. புதிதாக வந்திருக்க நாம் தமிழர் கட்சி இவங்க என்ன கொள்கை பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். அவங்க என்ன செய்கிறாங்க அரசியலில் வந்து சொல்கிறாங்களா, மேடம் வேறே கத்துறாங்களே, பேசுகிறாங்களா, கொடுப்போம் அந்த எண்ணம் இல்லை பார்த்தீங்களா? இந்த கட்சிக்கே தான் போடுவேன் அப்படி எப்படி போட்டால் எதுக்கு அந்த தேர்தலை ஒன்று எதுக்கு நீங்கள் சந்திக்கிறீங்க? மக்கள் ஓட்டு வாக்கே தேவையில்லைங்களே. இந்த கட்சி ஒரே அந்த போட்டி ரெண்டு நாடுகளை விளையாடுற மாதிரி ரெண்டு நாடுகள் போட்டி, ரெண்டு விளையாட்டு போடுற மாதிரி நீ ஜெயிப்பியா நான் ஜெயிப்பியாங்கிற மாரி அப்படி இல்லாமல் மக்கள் சரியான ஆளை தேர்ந்தெடுக்காத எலெக்ஷன் வைக்கிறாங்க. அதில் இந்த கட்சி சரியில்லைன்னு சொன்னால் மக்கள் அடுத்த நல்ல கட்சிக்கு வாக்குப்படணும், மாறி மாறி போடணும். அதுதான் இவங்களுக்கு கட்சி வரைய பிரிஞ்சிடுறாங்க. இவங்க பாதி ஓட்டு இவங்க ஓட்டி பிரித்து கொண்டு இருந்தால் எப்படி இதை இது எப்படி இது நல்ல ஒரு எதிர்காலம் அமையும்? தேர்தலும் ஜனநாயக முறையில் நடைபெறுவதில்லை. பணம் கொடுக்குற வாக்கு கொடுக்குற தெரிந்தும் அது கண்டுகொள்ளாத தேர்தல் ஆணையம். இது இதெல்லாம் வந்து சரியான தே தேர்தல் போக்காவே தெரியவில்லை. சரியான நடைமுறையில் வந்து பணம் கொடுக்குறாங்க தெரியுது, ஒரு பணம் தெரிஞ்சு வீடியோ வீடியோ வருது, எவ்வளோ தகவல் கொடுக்குறாங்க தெரிஞ்ச உடனே அவர் வந்து இந்த தேர்தல் நிற்க கூட தடை பண்ணாங்கனாக்கா எந்த கட்சியும் பணம் கொடுப்பாங்களா? பத்து ரூபா காசு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜனநாயகம் சரியில்லை, அரசாங்க தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையமும் சரியில்லை, மக்களும் சரியான முறையில் பாடம் புகட்டினாலும் அந்த வாக்குகள் சரியான போய் சென்றடைதா என்பது தெரியவில்லை. இறுதிக்கட்ட இந்த வாக்கு நடைபெறும் பார்த்தீங்கன்னா இறுதிக்கட்டத்தில் வந்து கள்ள ஓட்டு போட்டாங்க. அது வந்து சொல்லி குற்றம் சுமத்திருக்காங்க. சிசிடிவி கேமரா பாருங்க, நாற்பது வாக்கு தொடர்ந்து ஒரு ஆள் போட்டுக்கிட்டு இருக்காங்க, குற்றம் சுமத்துறாங்க. அதை ஆய்வு செஞ்சாலும் தெரிஞ்சிருமே எப்படி கள்ள ஓட்டு போட்டு போட்ட கள்ள ஓட்டு போட்ட சிறை தண்டனை கொடுங்க, யார் திருடுறாரோ அவரு தூக்கி சிறை தண்டனை போடுங்க. எதுவுமே செய்கிறது கிடையாது. எதுக்கு எலெக்ஷன் வைக்கிறீங்க? அவங்க ஊர் ஊராக மேடப்பட கதை கொள்கை சொல்லி கொடுத்துட்றாங்க. இங்கே இன்றைக்கி அதிகாரம் பழக சொல்லிட்டு நீங்களே ஓட்டு போட்டு எப்படி மிஷினை வச்சோ இல்லை கள்ள ஓட்டு போட்டோ இல்லை இப்போ எதிர்கட்சிகளை பிரச்சாரம் பண்ண தடை செய்தோ ஏதோ ஒன்று நீங்கள் பணம் கொடுத்து ஜெயிக்கலாமாங்கிறதுக்கு நீங்கள் என்ன இது வரைக்கும் ஆட்சி செஞ்சுருக்கீங்க, இதில் நான் வந்து இவ்வளோ செஞ்சுருக்கேங்க, உங்களுக்கு மக்களை சொல்லி வாக்கு கேட்க முடியாத சூழ்நிலையில் தான் அந்த ஆளுங்கட்சி அரசு இருக்கிறது என்பது கருவிடா தெரிகிறது. வருகின்ற இப்போ ஆட்டம் போடலாம் நீங்கள், இன்னும் வருகிற தேர்தலை பார்த்தீங்கன்னா இதோட ஆட்சிக்கு முடிவு வரும், தக்க பாடம் புகட்டுவார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.